Apple சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நிறைய கேள்வி. இந்த வெப்சைட்டில், இந்த பிளேக் orchards சிடாமில் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்க்கணும், harvest பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இதை சுற்றி கா வந்து எல்லாருமே எல்பி கணக்கில் ப்ரைஸ் ஒரே ஒரு apple மரத்தில் இத்தனை இந்த மாதிரி ஒரு ஹாய்ங்க, welcome back to Mahe Journey. என்னோட சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோட சேனலை ரெகுலராக பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றி.
அமைகள்.
அமெரிக்கால நல்ல வெயில் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தானங்க பார்க்குறீங்க. ஆமாங்க, இந்த வீடியோ சம்மரில் எடுத்தது. ரொம்ப நாளாக எடிட் பண்ணாமலே வச்சுட்டேன். ஸோ அகெயின் பேக் ஃப்ரெஷ்ஷாக எடிட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை எடுத்தேன். இந்த வீடியோவில் இந்த டே ஃபுல்லாக நாங்கள் எங்கே போனோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க.
இந்த
வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு செம்ம இன்ஃபர்மேட்டிவாகவும் செம்ம சூப்பராகவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் அப்புறம் மனசுக்கு நிறைவாகவும் வாய்க்கு இனிப்பாகவும் இருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி என்ன வீடியோ தானே கேட்குறீங்க? ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேங்க. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து யூனிவர்சலாக ரொம்ப பிடிச்ச fruits அப்படின்னா apple அப்படின்னு சொல்லியே நம்மளெல்லாம் பழக்கிட்டாங்க. நமக்கு அது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஸ்வீட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு apple சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம், டெய்லி ஒரு apple சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், கேட்டிருப்போம்.
பொதுவாவே
ஆப்பிள்லாம் நம்ம எங்கே போய்ங்க வாங்குவோம்? கடையில், இல்லை சூப்பர் market டில், இல்லை ஏதாவது ஒரு ஃபேவரேட் ஷாப்ஸில் இந்த மாதிரி போய் தான் நம்ம ஆப்பிள்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். நான் அப்படி தாங்க சாப்பிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாரும் எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு பெரிய apple தோட்டத்துக்கு போய் அங்கே ஆப்பிளை வந்து பறித்து சாப்பிட போகிறோம். அந்த apple தோட்டம் எப்படி இருந்தது, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா
இந்த வீடியோ பெரிய ஸ்பெஷலாக இருக்க போதுங்க. ஒரு பெரிய apple தோட்டம், அதுவும் அமெரிக்காவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்னோட சப்ஸ்கிரைபர், என்னோட வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறதுல எனக்கு so much happy. I feel so excited. ஏன்னா இந்த வீடியோ நான் ஃபர்ஸ்ட் டைம் எடிட் பண்ணுற apple வீடியோ. என்னோட இந்த டூ இயர்ஸ் ஜேர்னி ஆஃப் யூடியூப்ல அமெரிக்கா பயணங்களில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
என்னோட உள்ள
வந்ததுலேருந்து எங்களுக்கே ஸோ மச் எக்ஸைட்டடாக தாங்க இருந்தது. இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி apple தோட்டத்துக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் எல்லாமே தொங்கி கீழே கொட்டி தான் கிடக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பறித்து எடுத்து சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கே, சான்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி ஸோ மச் எக்ஸைட்மெண்ட்டோட தான் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
இந்த ஆப்
apple தோட்டம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி இங்கே வரணுங்க.
ஸோ இங்கே உள்ளே வந்த உடனே நம்ம வந்து தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்காக நம்ம டிக்கெட்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா நாங்கள் அரௌண்டு கிளம்பி வந்த டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும். ஸோ பசங்க வந்து கொஞ்சம் இயர்லியாகவே எழுந்துச்சி இன்றைக்கி நான் சாப்பிட்டுட்டோம். நைன் ஓ கிளாக்கே பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஸோ உள்ளே வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் உள்ளே போய் தோட்டத்துக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அங்கவே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுவோம். ஸோ அதனால் ஏதாவது பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்குள்ளவே குட்டி குட்டி ஷாப்ஸ் எல்லாமே இருக்குங்க. அதாவது இன்சைடு தோட்டம் கிடையாது, அந்த தோட்டத்தோட அட்டாச் பக்கத்தில் வந்துட்டு நிறையா ஷாப்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. நிறைய டைனிங் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சூடாக பண்ணி கொடுப்பாங்கங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த கார்ன் ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கார்னு. அதுவும் இங்கே எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா நல்லா பட்டரியாக ஜூஸியாக அதில் சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு சாப்பிட்றதுக்கே அப்புறம் மேலே நிறைய சீஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ க்ரன்ச்சியாக இருக்கும். இங்கே விளையிற எல்லாமே வச்சு தான் இவங்க இங்கே சுற்றி இருக்க ஷாப்ஸில் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
நார்மலா
நார்மலாக apple கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே மரத்துலேருந்து சாப்பிடும்போது எப்படி இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இல்லைங்க. அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் இப்போ போயிட்டே இருக்கோம். சம்மருக்கும் வின்டருக்கும் மிடில் இருக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாமே ஃபால் டெக்கரேஷன்ஸாகவே இருக்கும். அந்த லீவ்ஸோட கலர்ஸ்லாம் பாருங்களேங்க. ஃபால் அதாவது லீவ்ஸ் எல்லாமே கீழே விழும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக orange அண்ட் ப்ரௌனிஸாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இங்கே இருக்க டெக்கரேஷன்ஸ் எல்லாமே இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க இந்த தோட்டத்துக்கு. ஸோ அதோட டெக்கரேஷன்ஸ் இது எல்லாமே தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் வந்திருக்க இந்த apple picking தோட்டத்தோட பேர் வந்து பிளேக் orchard சிடாமல். இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நிறைய பூசணிக்காய் எல்லாமே கல்டிவேட் பண்ணி வச்சுருந்தாங்கங்க. ஏன்னா apple மட்டும் கிடையாது, நிறைய போடுவாங்கங்க. apple, ஸ்ட்ராபெரி அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி harvest பண்ணுவாங்க.
எங்க
எங்கள் லொக்கேஷன் அதாவது மிச்சிகனில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் வெயில் அடித்தா மீத ஆறு மாதம் பயங்கரமாக ஸ்னோ விழும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அந்த ஆறு மாதம் அந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே விதையெல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. apple, ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, அப்புறமா ஏகப்பட்ட vegetables இருக்குங்க. பம்கின், அப்புறமா காலிஃப்ளவர், கேபேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காய்கறியும் இங்கே வந்து நம்ம பறிக்கலாம்.
இந்த வெப்சைட்டில், இந்த பிளேக் ஆர்ச்சர்ஸ் சிடாமில் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்க்கணும். எந்த மந்த் வந்து எதை கல்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு கல்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமிங்கில் நம்ம போனோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக சொல்லணும்னா, இப்போ இந்த மந்த் நாங்கள் இந்த வந்திருக்கோம் இல்லைங்க, இப்போ வந்து apple மட்டும் நம்மளால் பறிக்க முடியும் அப்படிங்கிறத ஆன்லைனில் போட்டுடுவாங்க. ஸோ அதை நம்ம செக் பண்ணி apple யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாமே லைவாக வந்து பறிச்சுட்டு அந்த கேஜி கணக்கில் நமக்கு வந்துட்டு பில் பண்ணிக்க பண்ணிக்கலாம். இப்போ for example two K G pack எடுத்திருக்கோம் அப்படின்னா அங்கே வந்து மெஷர் பண்ணிவிட்டு நம்ம வந்து பே பண்ணிடணும். இதுதான் apple picking தோட்டத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிட்ருக்கோம் இப்போ தான். ஸோ நம்ம கார் என்ட்ரி போட்டுருவாங்க. இப்போ நம்ம போகிற லைன்லேயே சென்டரில் ஒரு லைன் இருக்காங்க. இது வந்து என்ட்ரி பாத். உள்ளே போய் எல்லாம் பறிச்சுட்டு வர்றது வந்து எக்ஸிட் பாத் மாதிரி டூ வே இருக்கும். எக்ஸிட் பாத் வரும்போது செக் பண்ணி தான் நம்மளை வெளியே விடுவாங்க. நம்ம எவ்வளோ மெஷர் பண்ணி எடுத்து பண்ணியிருக்கோம், harvest பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். இதை சுற்றி காட்டுறதுக்குன்னு நிறைய ட்ரெயின்ஸ் எல்லாம் கூட போயிட்டுருக்கு பாருங்களேங்க. இந்த தோட்டத்தோட எட்ஜில் தான் நம்ம இப்போ ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்கோம். அப்படியே பாருங்களேன், இது எல்லாமே apple தாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல்லாமே apple மரம் தான். எவ்வளோ apple கொட்டி கிடக்குதுன்னு பாருங்களேங்க. தோட்டத்துக்குள்ளே வரும்போதே காரை வந்து என்ட்ரி போட்டதுக்கு அப்புறமா நம்ம கையில் ஒரு பேக்கு கூட நம்ம வாங்கிக்கலாம். இதுவும் ஒரு டாலர் தாங்க, எதுவுமே இங்கே ஃப்ரீ கிடையாது. apple தோட்டத்துக்குள்ளே வந்து apple பறிச்சுட்டு போகிறீங்களா அப்படின்லாம் கேட்டுறதுங்க. எல்லாமே எல்பி கணக்கில் ப்ரைஸ் போட்டு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். இங்கே அப்படி தான் எல்லாருமே வந்து எடுப்பாங்க. இந்த ஐடியா நல்லா இருக்குல்லங்க. நல்லா அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி இந்த பெரிய தோட்டத்தில் நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் vegetables, fruits எல்லாமே இங்கே விதை போட்டு வளர்க்குறாங்க. அந்த லொக்கேஷனில் இருக்க பீப்புள்ஸ்க்கு ஆன்லைன் மூலமாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த டைமிங்கில் நீங்கள் வந்தீங்கன்னா apple கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்தே பறிச்சுக்கலாம் அப்படிங்கிற போது யார் வராமல் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே எல்பி கணக்கில் ப்ரைஸ் போ பில் போட்டுட்டு கிலோ கணக்கில் பில் போட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த கான்செப்ட் நல்லா இருக்குல்ல. எனக்கெலாம் apple அப்படின்னா ஒரே ஒரு வெரைட்டி தான் இருக்குது அந்த மாதிரி தான் எனக்கு தெரியும் நான் க்ரோத் ஆகி வர வரைக்கும். ஆனால் ஒரே ஒரு apple மரத்தில் இத்தனை வெரைட்டிஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த தோட்டத்துலலாம் பார்த்தேங்க. ஒரே மரத்தில் ஒரு இனிப்பாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும், மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸும் வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆப்பிளுமே ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குங்க, ஒவ்வொரு கலர் இருக்கும், ஒவ்வொரு ஷேப் இருக்கும். ஐ மீன் ஷேப்னா நான் சொல்கிற ஒரே ரவுண்ட் ஷேப் தான், பட் ஒன்று பெருசாக இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக சர்க்கிளாக இருக்கும். இந்த மாதிரி ஷேப்ஸ் வெரைட்டிஸ் கூட நான் apple பார்த்தேன். ரணதீரனும் மிதுலனும் pick பண்ணி pick பண்ணி சாப்பிட்டாங்க. அப்புறமா எனக்கும் சேர்த்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கம்மா, இதை ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஒன்று ஒன்றா நாங்களும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம். அப்புறம் அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டோம், இந்த fuji அப்படிங்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஜாம் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறது, இனிப்பாக இருக்கிறது, அந்த varieties of types of apples கூட இங்கே நிறைய இருந்ததுங்க.
ஒவ்வொரு
ரோலையுமே இந்த டைப் என்ன apple ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அதை நேம் எழுதி பண்ணியிருந்தாங்க. fuji அப்படிங்கிறது அது ஒரு டேஸ்ட்டு. அப்புறமா அடுத்த ரோ போனோன்னா அது வேறு டேஸ்ட்டு, அதுக்கு வேறு நேமு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட ரோ இருந்ததுங்க. போய்கிட்டே இருந்தது ரொம்ப நேரம். இந்த apple picking ஏரியா மட்டுமே நிறைய பேர் வந்து ஆல்ரெடி பறிச்சுட்டு போயிருப்பாங்க போல். அதனால நிறைய கீழே இருக்கிறது எல்லாமே பறிச்சுட்டாங்க. அந்த apple ட்ரீக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா கொத்து கொத்தா இருந்ததுங்க. இது அப்படியே நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் மித்துக்குட்டிக்கு ஆப்பிள்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால சார் அதை டேஸ்ட் பண்ணி அப்புறமா வேறு டேஸ்ட் எடுக்கலாமா வேறு டேஸ்ட் எடுக்கலாமாங்கிற மாதிரி மாறி மாறி ட்ரை பண்ணிட்டு இருந்தார் சார். சொன்னேன் இல்லைங்க, இங்கே ஹைட்டாக நிறைய கொத்து கொத்தாக இருந்தது apple அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பறிக்கிறதுக்கு தான் என் ஹஸ்பண்டும் மித்துலனும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ரணதீரா குட்டி வந்து அவரும் நிறைய எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. இது வேணுமாமா இது வேணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் அவர் ட்ரை பண்ணார். எல்லாமே வேறு வேறு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த ரோ ஒரு டேஸ்ட், அடுத்த ரோ ஒரு டேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் ஒவ்வொரு ரோவையும் டேஸ்ட் பண்ணி பறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த தோட்டத்தில் வேறு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி பறிக்கலாங்க. சம்மரில் மட்டும்தான் இது அலௌடு. நிறைய vegetables லாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து harvest பண்ணியிருக்கோம் last year. Capsicum, cabbage, tomato, cucumber அந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். லெக்டியூஸ் பண்ணலாம். அப்புறம் fruits எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரான்பெர்ரி, ராஸ்பெர்ரிஸ் பண்ணலாம். அப்புறம் செரீஸ் பண்ணலாம், ஸ்ட்ராபெரி பண்ணலாம். ஸ்ட்ராபெரி வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனலில் ஆரம்பித்த புதுசுலலாம் ஸ்ட்ராபெரிஸ்லாம் இங்கே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வந்து பறிச்சிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோ டெஸ்கிரிப்ஷனுக்கு கீழே ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னா அதை போய் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸ்ட்ராபெரி picking வீடியோஸ் இருக்கும். பாருங்கள் நாங்கள் apple எவ்வளோ pick பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு பேக் போதும்பா, நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரணதீரன் குட்டியும் மிதிலன் கிட்டேயும் சொன்னேன். அதனால அவங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க அங்கே. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ரோவாக ஆப்பிளை வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். நானும் ஹஸ்பண்டும் பறித்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தான் தோணுச்சு, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் apple pick பண்ணி சாப்பிடும்போது நான் என்ன டிஃப்ரென்ஷியேட்டாக நோட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
எல்லாம் Red apple. So இது வந்து இந்த ட்ரீலேருந்து நாங்கள் பறித்தோம்.
இது வந்து ரெட் delicious. ஸோ இது வந்து இந்த இந்த ட்ரீலேருந்து பறிச்சோங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ரெட் delicious வந்து செம்ம டேஸ்டாக இருக்குது. சான்ஸ்லெஸ், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் பார்க்க கலர் பாருங்களேன், டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, இது கொஞ்சம் மி மிட்டாக இருக்குது. பட் ஆனால் இதோட டேஸ்ட் வந்து புளிப்பு வித் இனிப்பு ரெண்டுமே மிக்ஸ்டாக இருக்குது. பட் இது வந்து லைக் பவுடரியாக மாவாகவும் இருக்குது, ஸ்வீட்டனாகவும் இருக்குது. ஸோ சான்ஸ்லெஸ் இதுதான். <laughs> ஸோ இது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் கொஞ்சம் பேக் எடுத்திருக்கோம். இந்த பேக் பார்த்தீங்கன்னா அந்த கவர் வந்து ஒரு டாலருங்க. அப்புறம் நம்ம வந்து இங்கே என்னென்ன வேணுமோ நம்ம பறிச்சுட்டு அவுட் வெளியே போகிறப்ப நமக்கு வந்து பில் போடுவாங்க, கேஜி போடுவாங்க. ஸோ அந்த கேஜி எவ்வளோ கேஜி இருக்கோ பெர் கேஜிக்கு பெர் கேஜிக்கு எவ்வளோப்பா? ஸோ பெர் கேஜி கணக்கு தாங்க. ஸோ பெர் கேஜி நாங்கள் எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. பட் நாங்கள் ஒன்று ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டு தான் எடுத்தோம். நாங்கள் நாங்கள் எடுத்த வரைக்கும் நாங்கள் எதையுமே வேஸ்ட் பண்ணல. எது பறிக்கிறோமோ அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஸோ ஜஸ்ட் அதுலேருந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே ஃபுல்லாக pick பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து பில் போடலாம். கேஜி வந்து போடுறப்ப நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன் எவ்வளோ டோட்டல் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்கே யூஎஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் வந்து ஃபேமஸ்ங்க. அதில் சாம்பிள் பார்த்தீங்கன்னா fuji apple, அப்புறம் honey sweet apple, honey crispy apple, gala apple அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் வந்து நம்ம ஸ்டோர்ஸில் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஸ்வீட்டாகவும் இருக்கும் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு.
இது
எல்லாமே இந்த தோட்டத்தில் கிடைக்குங்க. அது எல்லாம் லைவாக பறித்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
apple
எல்லாத்தையும் மரத்துலேருந்து பறிக்கும்போது லெஃப்ட் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு சர்க்கிள் ட்விஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் கீழே புல் பண்ணும்போது apple ஈஸியாக வந்துடுங்க. என் பையன் கிடக்கு கிடக்குன்னு பறித்து தான் ஒன்று ஒன்றையும் போட்டுட்டு இருந்தான். மம்மி இன்னைக்கு ஷேக் போட்டுடலாம், இதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க, இந்த டேஸ்ட் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மித்துக்குட்டி கொண்டு வந்து கொடுத்தாரு. ரணதீரா குட்டி is always sweet and cute தாங்க. சார் வந்து பழத்தெல்லாம் பறித்து அப்புறம் அப்பாவுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எல்லாமே ரெடியாக பேக் பண்ணியிருக்கமா அப்படிங்கிற மாதிரி சார் எப்பயுமே மானிட்டர் பண்ணிவிட்டு அப்படியே மூவ் ஆன் பண்ணிகிட்டே இருப்பார். ரணதீரா குட்டி நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படிங்கிற மாதிரி சார் ஒரு சைடு பையை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தார்.
மித்துலன்
நானும் என் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வந்தோம்.
நான்
ஃபிஃப்த்து படிக்க வரைக்கும் அம்மா வந்து காய்கறி கடைக்கு வெஜிடபிள் ஷாப்க்கெலாம் வந்தாங்க அப்படின்னா அந்த காய்கறி கடை பக்கத்துலேயே டியூஷன் சென்டர் இருக்குது, அங்கே தான் நான் படித்தேங்க. மேக்ஸ்க்கு மட்டும் ஒரு ஒன் ஹவர் போல் டியூஷன் போவேன். அம்மா வந்து காய்கறியை அப்படியே வாங்கிட்டு அப்புறம் டியூஷன் சென்டர்லேருந்து என்னை கூப்பிட்டுட்டு வருவாங்க. வரும்போது நானும் அம்மாவும் கையை மாற்றி மாற்றி பேக் பிடிச்சி இந்த மாதிரியெல்லாம் சம்டைம்ஸ் கொண்டு வருவோம் விளையாட்டுக்கு. அம்மாவால் ஃபுல்லாக அப்படியே எடுத்துகிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் அம்மா கூட ஷேர் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே மித்துலன் நான் பிடிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு தடவை, ரணதீரன் ஒரு தடவைன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி தான் பிடிச்சி தூக்கிட்டு வந்தோம்.
இந்த ஸ்டோரியெல்லாம் சம்டைம்ஸ் பசங்க கூட ஷேர் பண்ணிக்கும் போது ஃபீலிங் ஸோ ஹாப்பியாக தாங்க இருக்கும். அப்படியே எல்லாத்தையும் pick பண்ணியாச்சுங்க. pick பண்ணிவிட்டு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடலாம். அப்படியே நீங்கள் பாருங்களேன், ஃபால் season அப்படிங்கிறனால லீஃப் எல்லாமே கலர் நல்லா டேர்ன் ஆகிருக்கு பாருங்களேன், ப்ரௌனிஷ் வித் எல்லோ கலரில். வின்டரில் ஃபுல்லாக எல்லாமே விழுந்துருங்க. இப்போ ரீசெண்டாக என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும். இதை ஒன்று நான் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேங்க. நிறைய பாக்ஸ்லாமே நம்ம அந்த ட்ரை பண்ணி வரும்போது வச்சுருப்பாங்க. மூணு வெரைட்டிஸ் ஆஃப் பாக்ஸு. இப்போ நம்ம நிறைய பறிச்சிட்டோம், இந்த பழங்கள்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கும் போது அதை கீழே போட்டுட போட்டுறாதீங்க, இந்த மாதிரி பாக்ஸில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பாக்ஸ் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பாக்ஸ்லேயுமே நேம் எழுதியிருப்பாங்க. ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிள்ஸ் எல்லாமே நம்ம பறிச்சுட்டு வந்திருக்கோம்ல. ஸோ அந்தந்த வெரைட்டிஸ் ஆஃப் ஆப்பிளை வந்து அந்தந்த பாக்ஸில் போட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி பாக்ஸ் வச்சுருப்பாங்க. இதை இறங்கி நான் கேப்சர் பண்ணேங்க இந்த வீடியோக்காக. நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டோம். எது வேண்டாமோ அதை இங்கே ஷேர் பண்ணிடலாம். ஏன்னா இதை கொண்டு போய் அவங்க வந்து உள்ளே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அப்படியே அந்த வீடியோவையும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக ஒரு கிளியர் கிளாரிட்டி கிடைக்கும். அமெரிக்காவில் எப்படி apple தோட்டம் இருக்குது அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்த ஒரு அனுபவம் வந்து உங்களுக்கு இருக்குங்க.
Who want donuts?
Me.
Who want ice cream?
Me.
Who want ice cream?
Me.
Who want rice?
Me.
Who want rice?
Me.
Want
Mithulan, you don't want?
No.
Yeah.
சும்மா கையை தூக்கி விளாண்டுட்டு இருந்தோங்க. யாருக்கு ஐஸ்கிரீம் வேணும், யாருக்கு சாக்லேட் வேணும் அப்படிங்கிறப்ப ரெண்டு பேருமே ஆர்வமாக கையை தூக்குனாங்க. வீட்டுக்கு போய் யாருக்கு சாப்பாடு வேணும் அப்படிங்கிறப்ப ரெண்டு பேரும் கையை தூக்கலை. ஸோ வந்து ஃபன்னியாக விளாண்டுட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆகிட்டோம். நாங்கள் பில் போட்டுட்டு எடுத்துக்கிட்டோங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காரெல்லாம் பார்க் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருந்தேன்லங்க, ஒரு தோட்டம், அதுக்கப்புறம் பாதியில் வந்து கடைலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே இவங்களோட ஓன் இதுதான். அங்கேருந்து பறித்து கொண்டு வர ஆப்பிளை தான் இங்கே வந்துட்டு apple சீடர் ரெடி பண்ணுறாங்க. அது எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன்ல, அந்த இடம் தான் வந்துருச்சுங்க. இங்கே பாருங்களேன், பண்ணிட்டு இருக்காங்க. apple எல்லாமே கழுவி அதை நல்லா கிரின் பண்ணி அதிலிருந்து ஜூஸ் எடுக்கிற மாதிரி ஒரு மெஷின்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்கல்லங்க. இந்த ஸ்ட்ரக்சர் தான் அது. அப்படியே நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து காட்டுறேன். ஸோ இது எல்லாமே கேன் வந்து அதிலிருந்து வர ஜூஸ் எக்ஸ் எக்ஸ்ட்ராக்டை தான் கேன் கேனாக போட்டிருக்காங்க.
அந்த கேனை தான் சேல் பண்ணுறாங்கங்க.
இது போக apple
தோட்டத்துக்கு உள்ளே போய் பறிக்க முடியாதவங்க அங்கேருந்து பறித்து கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் வெளியே சேல்ஸ் பண்ணுறாங்க இந்த ஷாப்பில்.
தோட்ட
இருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து கொண்டு வர எல்லா ஆப்பிளையுமே இந்த மாதிரி ஒரு அமைப்பில் மெஷின் வச்சுருக்காங்க. அதில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா பிழிஞ்சி எடுத்து அந்த apple சிடாரே பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு செக்ஷன் பார்க்குறீங்கல்ல, apple பாத் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இடத்துல தான் ஆப்பிளை நல்லா வாஷ் பண்ணுறாங்க.
Every
Thing is perfectly cleaned அப்படிங்கிற மாதிரி நம்ம லைவாகவே பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா apple வந்து கன்வேயருக்குள்ளே ஒன்று ஒன்றா ஏறுது. இந்த செக்ஷன் தான் இது. அதுக்கப்புறமா அந்த ஜூஸ் எல்லாமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்குது. அதுக்கப்புறமா கேன்ஸ் எல்லாமே லேபிள்டு ஒட்டி ரொட்டேட் ஆகி வந்துட்டுருக்காங்க. ஸோ இதில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாமே ஃபில் பண்ணுது. பெர் மினிட்க்கு வந்துட்டு தேர்ட்டி கேலன் பாக்ஸஸ் வந்து ஃபில் பண்ணப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அழகாக கேப்பே இல்லாமல் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சீல் பண்ணுறாங்க. டைட்டாக சீல் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து கொண்டு வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஸோ இதை ஒன்று சாம்பிளுக்கு வாங்கி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எடுத்துட்டோம் apple சிடரை. குடிக்கிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டாக இருக்குது. ஆனால் இதே இதை ஹாட் apple சிடாருன்னு சொல்லிட்டு அதுவும் தர்றாங்க தனி செக்ஷனில். இந்த மாதிரி ஒரு ஆப்பிள்லேருந்து என்னென்ன எடுக்க முடியுமோ everything they can use அப்படிங்கிற மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. எதையுமே இந்த கார்டனுக்குள்ளே அவங்க வந்துட்டு வேஸ்ட் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். apple சீடார் எடுத்துடுறாங்க. அப்புறமா அங்கே இருக்கிற எல்லா ஆப்பிளையுமே சேல் பண்ணுறாங்க. அப்புறம் apple டோனட்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா apple ஸ்மூத்தி கிடைக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா apple பை கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறமா ஸ்வீட்டுனா கூட ஆப்பிளில் சாக்லேட்டில் டிப் பண்ணி நிறைய பீனட்ஸ் எல்லாமே போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்பிளில் என்னென்ன வெரைட்டிஸ் கொண்டு வர முடியுமோ அத்தனையுமே இந்த இடத்துல நம்ம வாங்கி சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது எல்லாமே apple டோனட்ஸ் தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அழகாக ஃபில் ஆகுது இல்லைங்க, பார்க்குறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. நாங்கள் இதை தொத்தி தொத்தி தான் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா சென்டரில் ஒரு சுவர் வச்சுருக்காங்க, யாரும் உள்ளெல்லாம் என்ட்ராக முடியாது.
வீடியோ கேப்சர் பண்ணலாம். So that is allowed.
This is
My first time that I'm trying apple cider vinegar அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறையா தடவை வந்திருக்கேன் இந்த apple தோட்டத்துக்கு. பட் ஆனால் apple சிடாரை வந்து நான் ட்ரை பண்ணதே கிடையாது. ஸோ கேப்சர் பண்ணிகிட்டே இருக்கும்போது எவ்ரி திங் இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஓடிட்டே இருக்கும்லங்க. அப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியாச்சு. அதில் ஒரு பேக்கை பேக் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே கொண்டு வந்து ரேக்கில் வைப்பாங்க. வச்ச உடனே எல்லாருமே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நாங்கள் அந்த டைமில் வரும்போது கொஞ்சம் நிறையவே க்ரௌடட் இருந்தது. வேறு என்னெல்லாம் Appleல பண்ணி வச்சுருக்காங்கன்னு காட்டுனேன் வாங்க.
ஒரு
ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னா அதை எப்படி கம்ப்ளீட்டாக த்ரூ அவுட் யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே தான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். Apple ஜூஸ் இருந்ததுங்க. இந்த பேக் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ரேக் ஃபுல்லாகவே இருக்கிறது apple ஜூஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாம் இருந்தது. இது எடுக்கும்போது எங்களுக்கு ஞாபகம் வந்தது, ரணதீர குட்டி குட்டி பிள்ளையாக இருக்கும்போது நாங்கள் அவனுக்கு கூட்டு வரும்போதெல்லாம் இதை வாங்கிட்டு போவோம். இது வந்து apple ஸ்மூத்தி. அது வந்து ரணதீரன் அப்படியே ஓப்பன் பண்ணி செம்ம ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சா சாப்பிடுவார். அவர் விரும்பி சாப்பிட்றதே இந்த apple ஸ்மூத்தி தான். அதுக்கப்புறமா apple பட்டர் இருந்தது, அப்புறம் ஸ்ட்ராபெரி பட்டர் இருந்தது, அப்புறமா ராஸ்பெரி பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பட்டர்ஸ் வச்சுருந்தாங்கங்க. நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கேன். இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணல, ஒரு பெரிய வீடியோவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேங்க. என் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு apple பட்டர் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு apple பட்டர் பேக் எடுத்தேன். அது வந்து அரௌண்ட் செவன் டாலர். செம்ம ஸ்வீட் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து நான் நிறைய ஜாம்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்கேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸ்வீட்னஸாகவும் எடுக்கலாம், புளிப்பாகவும் எடுக்கலாம், அந்த மாதிரி மல்டி மிக்ஸ்டாகவும் எடுக்கலாங்கிற மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அவங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது, நீ இப்போ எங்கே வந்த, apple pick பண்ண தானே வந்த, ஸோ நீ apple பட்டரை எடுத்துக்கோ, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அமெரிக்கன், அதனால நான் அவங்களுக்கு apple பட்டரை தான் எடுத்துக்கிட்டேன் ஒரு பேக்கு. அதுக்கப்புறமா வேறு என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னா, இது ஃபுல்லாக இருக்கிறது apple தான். Appleல வந்து சாக்லேட்டில் டிப் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பீனட் போட்டிருக்காங்க. நட்டி கேரமல் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடும்போது அந்த Appleோட க்ரன்ச்சி, அதுக்கப்புறமா கேரமல், அப்புறம் அந்த பீனட் க்ரன்ச்சஸ் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அடிச்சு
ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றும் apple தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன Appleலேருந்து எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பார்த்துட்டே இருக்கும்போது apple பை, apple cake அந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸில் இருந்தது. ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி அப்படின்னு சொல்லிட்டு.
இது எல்லாமே அமெரிக்கன் விரும்பி சாப்பிட்றதுங்க. பேக்கட் ஐட்டம்ஸாக நிறைய வச்சுருந்தாங்க.
உண்மை
my God, ஒரு ஆப்பிளை எவ்வளோ வெரைட்டிஸாக மாற்றி வச்சுருக்கீங்க, க்ரியேட்டிவ்னஸ்க்கு சான்ஸ்லெஸ் தாங்க அப்படின்னு தான் தோணுச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. அதுக்கப்புறமா இதுக்குன்னு ஒரு செக்ஷனே இருந்ததுங்க. அந்த apple கேரமல் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் செக்ஷன் ஃப்ளேவர்ஸில் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே அப்படியே சூடாக ரெடி பண்ண ரெடி பண்ண அங்கே சோல்ட் அவுட் ஆயிருங்க. ஏன்னா எவ்ரி திங் is so ஃப்ரெஷ்ல. அதனால நாங்கள் ஒரு பேக் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இங்கே வெளியே வந்து டைனிங் மாதிரி வச்சுருப்பாங்க, அங்கே போய் சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராஸ்பெரி, ப்ளூபெர்ரி, apple டோனட்ஸு இது எல்லாமே அங்கேருந்து ஃப்ரெஷ்ஷாக வர்றதை வச்சு அவங்க மேக் பண்ணுறாங்க. உள்ளேயே ஒரு பேக்கரி செக்ஷன் இருக்குது, ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற செக்ஷன் இருக்குது, அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் செக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளவே சுற்றி ஃபுல்லாக ஷாப்பு தாங்க. அங்கே பார்த்துட்டு இங்கே வந்து ஷாப் பண்ணி சாப்பிட்டுட்டு அரௌண்ட் இங்கே இதுக்குள்ளே நம்ம வந்தோம்னாலே நமக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து தாராளமாக போயிடும். கொஞ்சம் ஸ்லோவாக பொறுமையாக பார்க்கும்போது ஃபோர் ஹவர்ஸ் சூப்பராகவே ஃபினிஷ் ஆயிரும் அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதுக்கப்புறமா நான் வெளியே சொன்னேன்ல டைனிங், இங்கே டைனிங்கில் தான் அதை ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஆக்சுவலி நான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி apple ஹாட் காஃபியும் வாங்கிடலாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நாங்கள் அன்றைக்கி கிளம்பிட்டோங்க.
இது என்ன?
இந்த மாதிரி தான் அந்த டே எங்களுக்கு போனது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so மச்ங்க.